அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 120 வருட மிக முக்கியமான அமாவாசை திதியாக வருகின்ற 28, 29 ஆகிய தேதிகளில் அமாவாசை திதி வந்தாலும் 29ஆம் தேதி என்று இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் விலகுங்க. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் வருகின்ற 28, 29 ஆகிய தேதிகளில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த விரத வழிபாட்டை இருக்க தவற வேண்டாம். ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் தை அமாவாசைக்கென்று ஒரு கூடுதல் சிறப்பு உண்டு. அதேபோன்று மகாலய அமாவாசையும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் தை அமாவாசை என்பது மிக முக்கியமான ஒரு அமாவாசையாக இருப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருவோண விரதமும் இருக்கிறது. அதைவிட பெருமாளுக்குரிய புதன்கிழமை இந்த அமாவாசை திதி வருவது மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே அமாவாசை திதி என்பது பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் ஒன்றாக இணையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதாவது தாய் வழியாக சந்திரனும் தந்தை வழியாக சூரியனும் இணையக்கூடிய தருணம்தான் அமாவாசை திதியாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் அன்றைய தினம் அவ்வளவு சிறப்பான ஒன்றாகவும் முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த தினமாகவும் பார்க்கப்படுகிறது. இதை நாம் thenpulathar valipadu என்று மேற்கொள்கிறோம். இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் பல்வேறு வகையான தோஷங்கள் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக விலகுங்க. பித்ரு வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய மிகவும் சிறப்பான சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் வரும். அதைவிட முன்னோர்களின் ஆசீர்வாதம் பல மடங்கு நிறைவாக கிடைக்கும். எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வழிபாட்டை ரிஷபராசிக்காரர்கள் தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் பாகியஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. பாகியஸ்தானத்தில் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும். ஏனென்றால் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரன் இதே வேளையில் உச்சம் பெறுகிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதும் அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அது மட்டுமல்லாது சனி கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஜென்மத்தில் வக்ரகதியில் இருக்கிறாருங்க குரு.
லாபஸ்தானத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் நிலை கொண்டிருக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் மிகுந்த சாதகமான சூழலை ஏற்படுத்தும் போது பாகியஸ்தானமாகிய 9இல் சூரியன், சந்திரன் மற்றும் வித்யாகாரகரான புதன் ஆகிய 3 கிரகநிலைகள் இணைந்து இந்த திதியை ஏற்படுத்துகின்றன. பெருமாளின் சாராம்சமாக பார்க்கக்கூடிய புதனும் இந்த 9ஆம் இடத்தில் இணைந்திருப்பது மேலும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாக இந்த அமாவாசை திதியை 29ஆம் தேதி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மேற்கொள்ளுங்கள். எப்படி மேற்கொள்வது என்றால், அன்றைய தினத்தில் விரதமிருந்து அதிகாலையில் எழுந்து நீராடி அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று முன்னோர்களுக்கான சரியான தர்ப்பணத்தை கொடுங்கள். எள்ளும் நீரும் நிறைத்து முன்னோர்களின் தர்ப்பணத்தை கொடுத்ததற்கு பிறகு இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதற்கு பிறகு நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களால் இயன்ற எந்த உதவியாக இருந்தாலும், சிறு உதவியாக இருந்தாலும் அதை மனம் கோணாமல் அன்றைய தருணத்தில் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது மகத்தான புண்ணியம் உங்களுடைய வாழ்வில் வந்து சேரும். உறுதியாக அன்றைய தினத்தில் மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்காக ஏதேனும் அன்னதான உதவி செய்தால் மேலும் பல மடங்கு சிறப்பான ஒன்றாக அமைவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். யார் மேற்கொள்ளக்கூடாது என்றால் தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரர் இருக்கும்போது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிக பெரிய அளவில் தங்களுடைய வாழ்வில் பல தோஷங்களை விலக்குவதற்கான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். துணிச்சலுடன் பல பணிகளை தடை தாமதம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக கிடைக்கும். எனவேதான் இந்த வழிபாடு என்பது அவ்வளவு சிறப்பானதாகவும் மிக முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எதை எடுத்தாலும் நஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு அடி முன்னேற்றம் ஏறுவதற்குள்ளேயே பல அடி சறுக்கல்கள் விழுந்து விடுகின்றன. இது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கலாம் என முயற்சி செய்தாலும் அதில் பெரிய அளவில் தடைகளாகவே இருக்கிறது. கடன் உதவிகளும் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வசதிகள் இருந்தும் கூட சரியான இடம் கிடைக்கவில்லை, வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு அமையவில்லை என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். thenpulathar valipadu என்று சொல்லக்கூடிய பித்ருக்கள் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள், எதை தொட்டாலும் அதில் பெரிய அளவில் வீழ்ச்சி போன்று இருந்த சூழ்நிலை அனைத்தும் இந்த வழிபாட்டால் உறுதியாக மாறும். மாறுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கைகூடும். சந்ததி தலைக்கக்கூடிய வகையில் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல யோகம் நிறைந்த விஷயங்களும் உங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிக பெரிய அளவிலான முன்னோர்களின் ஆசீர்வாதம் வலுவாக கிடைப்பதோடு அனைத்து வகையான தோஷங்களும் விலகுவது, மனப்பூர்வமான நிம்மதியை பெறுவதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சியை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை மேற்கொண்டு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவறாமல் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்ய முடியவில்லை என்றாலும் உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். அப்படி செய்யக்கூடிய உதவி உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தோஷங்களை நிச்சயமாக விலக்கும், மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் பிதூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் வலம் வருவதால் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்திற்கு பிறகு அபரிவிதமான மாற்றம் கிரகநிலைகளில் ஏற்படுகின்றன. ஏனென்றால் சனி லாபத்தில் அமருகிறார், குரு தனத்தில் அமர போகிறார். இப்படி பல மாறுதல்கள் அதிரடியாக ஏற்படுவது ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியின் உச்சத்தை பெறுவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தோஷங்களும் தடைகளும் நீங்கி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 120 வருடம் மிக முக்கியமான அமாவாசையில் இதை செய்தால் நிச்சயமாக பல தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து விலகி நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.